ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் தாண்டி போய் கொண்டே இருக்கின்றார். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த பாதுஷா நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படி என்று அந்த நிதாமலையினுடைய ரகசியம் சொல்லு அப்படின்று நேற்று பார்த்தோம். இது போல அந்த விருந்தாந்தத்தை கேட்ட பாதுஷா அவர் பால் அன்பு மிக கொண்டு அவரை மிகவும் பாராட்டினான். அந்த அரசன் மிகுந்த வயதானவன் ஆனதனுடைய காரணத்தினால் அந்த சுற்றுப்புற வட்டாரத்தை பற்றி விசேஷ செய்திகள் அறிந்து வைத்திருந்தாலும் உலக அனுபவம் நிறைந்ததான் என்ற காரணத்தினாலும் ஓரளவு அவனுக்கு தெரிந்ததை அவன் ஆத்திமுக்கு சொல்ல முன் வந்தான், அந்த நிதா மலையினுடைய ரகசியத்தை பற்றி. துணிவும் பராக்கிரமும் வாய்ந்த வாலிபரே, நீ பிறருக்கென வாழும் உமது பெருந்தன்மையை நான் பாராட்டுகிறேன். நான் இதுகாரோ ஒரு விசித்திரமான இடத்தை பற்றி பெரியோர்கள் கூற கேட்டிருக்கின்றேன். அதாவது ஜில்மாத் என்ற பிரதேசம் ஒன்று இருக்கிறது. ஜில்மாத் அந்த மலை பிரதேசத்தை ஒட்டினார் போல ஒரு அழகிய பட்டணமும் உண்டு. அந்த பட்டணத்தில் விசித்திரமான விசேஷம் என்னவென்றால், அந்த ஊரிலே உள்ளவர்கள் அதாவது அழிவற்றவர்களாக, மரணம் என்ற முடிவை அடையாதவர்களாக இருந்து வருகின்றார்களாம் அந்த பட்டணத்தில். இது நாள் வரை அந்த ஊரில் ஒருவரும் செத்தது கிடையாதாம். இறந்தவர்களுடைய சமாதிகளை அந்த ஊரிலே காண முடியாதாம். ஆனால் நீர் சொல்லும் அந்த பிரதேசம் அதுவாகத்தான் இருக்கும் என்று நான் எப்படி உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்று அந்த பாதுஷா அரசன் சொன்னான் ஆத்திமிடம். அரசன் அந்த ஊருக்கு செல்லும் பாதை விளக்கி சொன்னதோடு அவருக்கு பொன்னும் பொருளும் வழங்கி கௌரவித்து அனுப்பினான். அவைகளில் தன்னுடைய பிரயாண செலவுக்கு தேவையானதை மட்டும் வைத்து கொண்டு மற்றவைகளை என்ன செஞ்சாரு, ஏழை எளியவருக்கும் அந்த பக்கீரர்கள் பிச்சைக்காரர்களுக்கும் தானம் வழங்கிவிட்டு அந்த ஊர், அதாவது அரசன் காட்டிய பாதையினுடைய வழியே நடந்தே சென்றார். தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு என்னாச்சு, ஒரு பெரிய பட்டணத்தை அடைந்தார். யாரு? ஆத்திம். அந்த ஊரில் மயான பூமியோ மடிந்தவனுடைய சமாதிகளோ எங்கும் காணப்படவில்லை.
ஆகவே அரசன் சொல்லி அனுப்பிய ஊர் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் எப்படி என்று அனுமானித்து கொண்டார். அந்த ஊரின் எல்லையை கடந்து ஊருக்குள் பிரவேசித்ததுமே அந்த ஊர்வாசிகளில் சிலர் அவரை சூழ்ந்து, ஐயா வழிபோக்கரே, நீ எங்கிருந்து வருகிறீர்கள், நீ எந்த ஊரை நாடி செல்கிறீர்கள் அப்படின்னு வியப்புடன் எல்லாரும் கேள்வி கேட்டார்கள் ஆத்திமிடம். அதற்கு ஆத்திம், நான் ஷாகாபாத் நகரத்திலிருந்து வருகிறேன், அதாவது நிதாமலையை தேடி செல்கிறேன் அப்படி என்று சாவகாசமாக பதிலளித்தார். அதை கேட்ட அந்த ஊர்வாசிகள் தங்கள் முகத்தில் பயத்தினுடைய ரேகை படர, ஐயையோ, அந்த ஆசை விட்டு விடும் ஐயா, நிதாமலை என்பது எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பது அந்த பிரதேசத்தை அடைவதற்குள் எவ்வளவு பயங்கர ஆபத்துகளை கடக்க வேண்டியிருக்கும் என எனக்கு தெரியும், எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாமல் போய்கொண்டே இருக்கலாமா அப்படின்றார். பயங்கரமும் ஆபத்து எனக்கு பொழுதுபோக்கு, இன்னும் சொல்ல போனால் அவைகள் எனக்கு சதுரங்க விளையாட்டை போல போன்றவை, செஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. எல்லா வல்ல ஆண்டவன் எனக்கு அந்த ஆற்றலையும் துணிவும் தந்திருக்கிறான் அப்படி என்று சலித்தபடி சொன்னார் ஆத்திம். போகட்டும், இன்றிரவு எங்கள் விருந்தினராக நீ தங்கியிருந்து நாளை காலையில் நீ புறப்படலாமா அப்படி என்று அந்த ஊர் மக்கள் ஆத்திமை மிகுந்த அன்புடன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சரி என சம்மதம் தெரிவித்து அந்த இரவு பொழுது அந்த ஊரில் கழித்து சித்தமானார் ஆத்திம். அன்று அந்த ஊரில் ஒருவன் நோய் கண்டு வதைபட நேரிட்டது. உடனே அந்த நோயாளியினுடைய உறவினர் சிலர் அவனை சூழ்ந்து கொண்டு அவனை கொன்று அவனுடைய மாமிசத்தை சரிசமமாக பகிர்ந்து கொண்டார்கள். இப்படி பகிர்ந்து கொண்டவர்களில் ஒருவனை ஆத்திம் சந்திக்க நேரவே அவனிடம் அவர் பேச்சு கொடுத்து விஷயத்தை கிரகிக்க முயன்றார். மேலும் அந்த மனிதனுடைய வீட்டில்தான் ஆத்திம் தங்கியிருந்ததால் அவனிடம் இந்த விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்வதில் அவருக்கு சிரமம் ஒன்று ஏற்படவே இல்லை. அந்த மனிதனுடன் அவர் பேச்சு கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே அவன் ஒரு கூஜா நிறைய தண்ணீரும் இரண்டு துண்டு ரொட்டியும் கொண்டு வந்து வைத்தான். அதோடு மட்டுமல்லாமல் அந்த இறந்து போன அவனுடைய உறவினருடைய மாமிசத்தை உணவாக சமைத்து கொண்டு வந்ததுதான் விசித்திரமாக இருந்தது. கொண்டு வந்து அந்த ஆத்தி மீதில் அமர்ந்து கொண்டு, நண்பரே, இதுவரை உமது வாழ்நாளில் சுவைத்துக்கு சுவைத்துக்கு அறியாத ஒரு விசேஷ மாமிசத்தை இன்று சுவைத்து பார்க்க நீங்கள் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த மாமிசத்தையும் ஒரு துண்டு ரொட்டியும் அவரிடம் நீட்டினான். ஆத்திமுக்கு அது என்ன மாமிசம் அப்படி என்று அப்பொழுது தெரியாததால் ஒரு கணம் தயங்கினார்.
நண்பரே, நானும் எத்தனையோ வகை மிருகங்கள், பட்சிகள் ஆகியவற்றினுடைய மாமிசத்தை புசித்திருக்கிறேன், சாப்பிட்டிருக்கிறேன். ஆனால் இது என்ன மாமிசம் என்று தெரியவில்லையே என்று வியப்புடன் கேட்டார் ஆத்திம். எத்தனையோ வித மாமிசங்களை நீங்கள் புசித்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது நம் முன் உள்ள இந்த மனித மாமிசத்தை நீ இதுகாரும் புசித்திருக்க முடியாது அப்படி என்று நான் நிச்சயமாக சொல்ல முடியும். ஆகவே தயங்காமல் நீங்கள் சாப்பிடும் என்று சொல்லி அந்த மாமிசத்தையும் ரொட்டி துண்டையும் புசிக்கும்படி அவரை வற்புறுத்தினான். அதற்கு முன் நடந்த விபரதம், அதாவது அந்த விபரம் எல்லாம் சரி ஆத்திமுக்கு தெரியாததால் முதலில் அவர் வேறு விதமாக எண்ணிக்கொண்டார். ஒருவேளை இவர்கள் மனிதரை கொன்று தின்கிற ஜாதியாக இருக்கலாமோ அப்படி என்று தன்னுடைய மனதுக்குள் நினைத்து வருந்தியதை அவன் யூகித்து உணர்ந்து கொண்டானோ என்னவோ தெரியல. அவன் ஆத்திமை நோக்கி, ஐயா வழிபோக்கரே, நீர் நினைக்கிறபடி நாங்கள் மனித மாமிசத்தை தின்கிறவர்கள் தான். அதே போல எங்கள் விருந்தினருக்கு இந்த மாமிசத்தை கொடுப்பது வழக்கம் அப்படி என்றான். அதை கேட்ட ஆத்திம் பீதி அடைந்தவராய், இது என்னையா விசித்திர வழக்கம்? வழிபோக்கர்கள் யாரேனும் உங்கள் ஊர் பக்கமாக தவறி வந்து விட்டால் அவர்கள் அடித்துக்கொண்டு இப்படி உங்கள் பசியை தீர்த்து கொள்வதுதான் சிறந்த வழக்கமோ, அதுதான் முறையோ அப்படி என்று கூறி சினந்து கொண்டார், கோபம் கொண்டார். நண்பரே, நீ நினைக்கிறபடி நாங்கள் வேறு இனத்தாரையோ அல்லது வழிபோக்கரையோ கொன்று புசிக்க மாட்டோம். அப்படியானால் இது உங்களுடைய இனத்தாருடைய மாமிசம் தானா? ஆமா அப்படி என்று சொன்னான் அந்த மனுஷன். எங்களுக்கு ஒரு வழக்கம், அதாவது நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. எங்களிலே யாராவது சரி நோய்வாய்ப்பட்டு படுக்கையாக விட்டால் அவனை நாங்கள் கொன்று அவனுடைய மாமிசத்தை உண்போம். நீண்ட நாள் அவன் மரண அவஸ்தைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு அப்படி என்று சமாதானம் மொழிந்தான் அந்த வீட்டுக்காரன். அதை கேட்டதும் ஆத்திம் தன்னுடைய இருக்கை விட்டெழுந்து நின்று, ஐயா நண்பரே, உமக்கும் உமது விரு விருந்து உபசாரத்திற்கும் மிக்க நன்றி. ஆண்டவனுடைய படைப்பில் நோய் நொடி காணாதவர் யார் இருக்க முடியும்? மனிதருக்கு நோய் வந்தால் அதை ஆண்டவனே நிவர்த்தி செய்கிறான். நோயை கொடுத்து சோதிக்கும் ஆண்டவனுக்கு அந்த நோயை குணப்படுத்துதானே தெரியாதா அவருக்கு? இந்த மாதிரியான அநியாய அந்த அநியாய பொறியில் தங்கியிருப்பதே பாவம் அப்படி என்று மனவேதனையோடு கூறிய ஆத்தியம் அங்கிருந்து ஓட்டமும் நடையுமாக அந்த பட்டணத்தை விட்டு விரைந்தார். சிறிது தூரம் சென்றதும் அவர் ஒரு காட்டுக்குள்ளே செல்வதாக உணர்ந்தார். அங்கே அவருக்கு பசியும் தாகமும் உண்டாகவே வேறு வழியின்றி ஒரு மானை பிடித்து அதன் மாமிசத்தை தீயிலிட்டு பொசுக்கி புசிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அவ்வாறு ஒரு மானை பிடித்து கொன்று அதன் மாமிசத்தை பொசுக்கி கொண்டிருந்த பொழுது அந்த வழியே ஒரு வேங்கை கோர பசியுடன் வந்த ஆத்தி முன் நின்றது. அதை கண்ட ஆத்திம் அதன் முக அந்த முகத்திலிருந்தே அதன் கோர பசி புரிந்து கொண்டு தாம் பொசுக்கிக் கொண்டிருந்த மானினுடைய மாமிசத்தை அந்த வேங்கைக்கு கொடு கொடுத்தே விட்டார் ஃபுல்லத்தையும். அதை மகிழ்ச்சியோடு புசித்து விட்டு ஓடிவிட்டது அந்த வேங்கை. பசித்து வந்த ஜீவனை திருப்திப்படுத்தியதில் அகமகிழ்ந்த ஆத்திம் அடுத்த காட்டுக்கு சென்று அங்குள்ள கனி காய்களை பறித்து தின்று நீரோடையிலே தண்ணி குடித்து தன்னுடைய பசியும் தாகத்தை தீர்த்து கொண்டு மீண்டும் தன்னுடைய பிரயாணத்தை தொடங்கினார். பார்ப்போம் அந்த காட்டுக்குள்ள என்ன செய்ய போகிறார், அந்த நிதாமலை ரகசியம் கிடைத்ததா, என்னென்ன நடக்க போகிறது விபரீதங்கள் அப்படியே பற்றி இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் தாண்டி போய் கொண்டே இருக்கின்றார். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த பாதுஷா நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படி என்று அந்த நிதாமலையினுடைய ரகசியம் சொல்லு அப்படின்று நேற்று பார்த்தோம். இது போல அந்த விருந்தாந்தத்தை கேட்ட பாதுஷா அவர் பால் அன்பு மிக கொண்டு அவரை மிகவும் பாராட்டினான். அந்த அரசன் மிகுந்த வயதானவன் ஆனதனுடைய காரணத்தினால் அந்த சுற்றுப்புற வட்டாரத்தை பற்றி விசேஷ செய்திகள் அறிந்து வைத்திருந்தாலும் உலக அனுபவம் நிறைந்ததான் என்ற காரணத்தினாலும் ஓரளவு அவனுக்கு தெரிந்ததை அவன் ஆத்திமுக்கு சொல்ல முன் வந்தான், அந்த நிதா மலையினுடைய ரகசியத்தை பற்றி. துணிவும் பராக்கிரமும் வாய்ந்த வாலிபரே, நீ பிறருக்கென வாழும் உமது பெருந்தன்மையை நான் பாராட்டுகிறேன். நான் இதுகாரோ ஒரு விசித்திரமான இடத்தை பற்றி